வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அரசியல் வட்டாரங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை பார்க்கலாங்க. திமுகவுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்படுவது உறுதி. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆண்டு முதல் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து ஆண்டுகளாக விசாரணை நடைபெற்றதுங்க. இந்த விசாரணையில் சிறப்பு நீதிமன்றத்தின் மூலமாக பல்வேறு வகையான ஆவணங்கள் காட்டிய பிறகு அவர்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சுங்க. ஸோ ஐ பெரியசாமி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி போலியான ஆவணங்கள் குறித்து நீதிமன்றம் அவருக்கு ஒரு சாதகமான தீர்ப்பை வழங்கிருச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் வழக்கினுடைய மேல்முறையீடுகள் அனைத்துமே தாக்கல் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வழக்குடைய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கோம். என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. ஸோ திமுகவுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவருடைய வழக்கில் அவருக்கு சிறை தண்டனை கண்டிப்பாக கிடைப்பது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிகபட்சமான ஒரு அதிர்ச்சியான உத்தரவு. அரசியல் வட்டாரத்தில் இந்த மாதிரி நீங்கள் தகவலை பெறணும்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஐ பெரியசாமி வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததுங்க. வழக்கு விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பு ஐ பெரியசாமியுடைய வக்கீல் தரப்புலேருந்தும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு முடிந்த வழக்கை ஏன் திரும்பவும் விசாரிக்கீங்க, விடுதலை கொடுத்த இந்த வழக்கிற்கு எதற்காக விசாரணை, ஆல்ரெடி இந்த வழக்கிற்கு போதுமான ஆவணம் சமர்ப்பிப்ப பிறகு தான் எங்களுக்கு எனக்கு விடுதலையை கொடுத்தாங்க, மீண்டும் எதற்கு விசாரணை, இது வந்து இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே என்னுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா அவப்பெயர் ஆகிடும், அதனால் இந்த வழக்கிலிருந்து விடுதலை பண்ணுங்க அப்படின்ட்டு ஐ பெரியசாமியுடைய தரப்பில் விவாதங்கள் எடுத்து வச்சிருக்கு. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சி பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வாங்கிய டைம் எதிர்கட்சியிலேருந்தே அந்த அவர் வாங்கிய டைமில் அந்த லஞ்ச பணம் எங்கே போனது, என்ன ஆனது, எங்கெங்கெல்லாம் முதலீடு ஆனது அப்படின்றத அமலாக்கத்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இரு தரப்பு விவாதங்களையும் வரும் திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா விசாரிக்க போகிறாங்க. ஸோ பிப்ரவரி பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் ஐ பெரியசாமி அவர்கள், அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாரங்கள் நிரூபிக்கப்படுமாயின் இரண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுவதற்கும் ஐம்பது லட்சம் அபராதம் விதிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதற்குண்டான அப்டேட்டு நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.